இன்னைக்கு மே மாதம் 23 எல்லாருக்கும் தெரியும். வில்லிவாக்கத்தில் இருக்கக்கூடிய ஸ்ரீ காமகோடி மஹாலில் வந்து தச ஹோமம் நடக்கிறது. ஆக்சுவலாக இப்போ தான் சங்கல்பம் முடிஞ்சுது. சங்கல்பம் முடிஞ்ச உடனே தா பெரியவாள்கிட்டேருந்து பூ விழுந்தது.
சர்வாமய விநாசனாய த்ரைலோக்கியநாதனாய ஸ்ரீ மகாவிஷ்ணுவே நமः. தன்வந்திரி மகாவிஷ்ணும் தியாயாமி ஆவாகயாமி சகலாராதனே
ध्यायामि ஆவாகயாமி.
சுவாமியை கலசத்தில் ஆவாகனம் பண்ணுறா.
சிவர்த்திதோ இந்திராதி அஷ்டதிக்பா
நமः ஓம் கபிலாய நமः ஓம் கஜகர்ணகாய நமः ஓம் லம்போதராய நமः ஓம் விகடாய நமः ஓம் விக்னராஜாய நமः ஓம் விநாயகாய நமः ஓம் பாலச்சந்திராய நமः ஓம் சூர்பகர்ணாய நமः ஓம் ஏரம்பாய நமः ஓம் ஸ்கந்தபுருஷாய நமः ஓம் சித்தி கணபதே நமः.
விகடாய நமः, விக்னராஜாய நமः, விநாயகாய நமः, தூமகேதுவே நமः, கணாத்யக்ஷாய நமः, பாலச்சந்திராய நமः, வக்ரதுண்டாய நமः, சூர்பகர்ணாய நமः, ஹேரம்பாய நமः, தந்தபூர்வஜாய நமः, சித்திவிநாயக சுவாமினே நமः. ஓம் சகாமத்திசாஸ்திர பிரார்த்தனாசதகாய நமः.
தன்வந்திரியை பிரார்த்தனை பண்ணிக்கோ, உடம்பு சரியாகணும்னு சொல்லிட்டு துளசியால் அர்ச்சனை நடக்கிறது.
கோவாய்ப்பாடி கொழுந்தே போற்றி, பருமலை பார்க்கடல் அலைவாய் போற்றி, பரம பத்தமர் பரமா போற்றி போற்றி. குழந்தைகள் நல்லா படிக்கிறதுக்கு இந்த படிப்பு எல்லாம் பாஸ் பண்ணணும். 10th +2லாம் எழுதியிருப்பா, நீட்டெல்லாம் எழுதியிருப்பா. அவெல்லாம் நல்லா பாஸ் பண்ணி நல்லா மார்க் எடுக்கிறதுக்கு ஹயக்ரீவர் வேதத்தை மீட்டு அஷ்டோத்திரம், தர்மசாஸ்திரா அஷ்டோத்திரம்,
லக்ஷ்மி ஹயக்ரீவ அஷ்டோத்திரம்.
ஆஞ்சநேயாய வித்மஹே வாயுபுத்ராய தீமகி தன்னோ அனுமத் பிரச்சோதயாத். ஆஞ்சநேய சுவாமி அஷ்டோத்திரம்.
நவகிரக அஷ்டோத்திரம்
இப்போ கூடி 3 பெயர்ச்சிகளாக இருக்கு இல்லையா?
இப்போ ராகு கேது குரு பயிற்சி, ராகு கேது பயிற்சி ஆயிருக்கு.
உலகத்தில் இருக்கிற அத்தனை பேருக்குமே ஏதான ஒரு தோஷங்கள் ஏற்படும். அந்த நாகராஜருக்கு உண்டான அஷ்டோத்திரம் இப்போ வாசிக்கப்படும்.
சங்கர ஹர ஹர சங்கர ஸ்ரீ ஆதிசங்கராச்சாரியா பகவத்ஸ்வரூப மூர்த்தயே நமோ நமஹ.
ஜெய ஜெயசங்கர ஸ்ரீ ஆதிசங்கராச்சாரியா பகவத்ஸ்வரூப மூர்த்தயே நமோ நமः. சர்வஜ்ஞா சர்வவியாபி யோக மூர்த்தி ஸ்ரீ மகாபெரிவா சந்திரசேகரேந்திர சரஸ்வதி மகாகுரவே நமோ நமஹ.
சர்வஞா சர்வ்யாபி யோக மூர்த்தி ஸ்ரீ மகாபெரிவா சந்திரசேகரேந்திர சரஸ்வதி மகாகுருவே நமோ நமஹ.
அவருடைய அஷ்டோத்திரம் இப்போ
ஓகே.
ரொம்ப நாளாக தவறுந்து கேட்டார். அதை வந்து உடனே கூப்பிட்டு சொன்னார், இந்த மந்திரத்தை யாருக்கிட்டையும் சொல்லக்கூடாது அப்படின்னு சொன்னார். அடுத்த நாளே கூப்பிட்டு எல்லாருக்கும் அந்த பயன் பெறட்டும் அப்படின்னு சொன்னவர் ராமானுஜர். பரம 1000 வருஷம் வாழ்ந்த மகான் மாதிரி கங்கா ஸ்ரீரங்கத்தில் அவரோட ஜீவ சமாதி இன்னமும் இருக்கு, இன்னமும் உயிரோடு இருந்திருக்கார்.
இன்னும் இருக்கு அவர் பூத உடல்.
அந்த ஆச்சாரிய சுவாமிகளை பிரார்த்தனை பண்ணி ராமானுஜரை பிரார்த்தனை பண்ணிக்கணும். அந்த குரு அருளால் எல்லாருக்கும் லோகத்தில் எல்லாருக்கும் நல்லபடியாக நடக்கணும்னு பிரார்த்தனை பண்ணிக்கணும். ராமானுஜாய நமஹ.
ராமானுஜர் அஷ்டோத்திரம்.
சம்சாய நம ஓம் கதம்பவனா சின்னஹ நம ஓம் சுதா சாகரமத்தியஸ்தாய நம காமாட்சி காமதாய நம தேவ ஸ்ரீ ஜனசங்காத சூரியமானாத்த வைபவாய நம பண்டாசுரவதோத்யுக்த சக்தி சேனாந்த மான்விதாய நம சம்பத்கரி சமாரூட சிந்தூர அர்ஜசேவிதாய நம அஸ்வாரூட திவ்யாத்ம கோடி கோடி பிராவதாய நம சக்கராஜரதாரூ சர்வாயுத பரீட்சிதாய நம ஜெய சக்கர சாரூட மங்கதி பரிசேவிதாய நம கிரிச்சக்கர சாரூட கந்தநாதாபுரஸ்துதாய நம ஜாலாமாலினி காட்சித்த பக்தி பிராகார மத்தியதாய நம பண்டசைன்ய வதோத்யுக்த சக்தி உத்தரமத்திதாய நம நித்ய பராக்கிரமாடோக விபீஷண சம்போத்துகாய நம பண்டபுத்திர வதோத்யுக்த பாலா விக்ரமாந்திதாய நம மந்திரியம்பாவிரதி நம விசித்திரபாத ஹரண வாராகி வீரிய காமேஸ்வர மகாலோக ஸ்ரீ கணேஸ்வராய நம மகா கணேச நிர்பில்ல விஜய யந்திர பிரகசிதாய பண்டாசுரேந்திர நிர்முக்த சத்ர சக்கரவர்த்தினே நம கராங்குலி நகோத்பன்ன நாராயண சாத்வத்தே நம மகா பாசுபதத்ராக்னி நிந்தாத்துர பசைனிகாய நம காமேஸ்வரா.
தேவர்ஷினி பிரசம்பாய வைபவாய பண்டாசுரோன்மத்த சக்திசேனாத்ம சம்பத்கரி சமாரூட சிந்தூர பிரதிசேவிதாய நம அஸ்வாரூடாத் பக்தி பிராகார மத்தியதாய நம பண்டசைன்யவதோத்தித சக்திசேனா சமன்விதாய நம நிரீக்ஷண நம மந்திரியம்பாவிரசிதாய நம விசித்திரபாக பரிமளபத்திர புஷ்பாணி சமர்ப்பயாமி.
சமர்ப்பயாமி.
சர்வமங்களமாங்கல்யே சிவே சர்வார்த்தஜாதகே
சரண்யே த்ரியம்பகே தேவி நாராயணி நமோஸ்துதே.
ஓ
எடுத்துக்கோ எல்லாரும். நம்மளோட போன யாகம் பண்ணும்போது தேங்காயில பூ வந்ததுன்னு சொல்லி ரொம்ப அதிசயப்பட்டோம். இன்னைக்கு மகா பெரியவா கையிலேருந்து பூவும் விழுந்தது, பின்னையும் தேங்காயிலேருந்து பூ வந்திருக்கு.
விஸ்வாவசு நாம சம்வத்சரே உத்தராயணே வசந்தரதௌ ரிஷபமாசே கிருஷ்ணபக்ஷே ஏகாதశ్యాం உபரி துவாதశ్యాం சுபதிதௌ வாசரகா வாசரத்தோ பிருகுவாசரயுக்தாயாம் புத்திரப்ரோஷ்டபதா நட்சத்திர உபரி ரேவதி நட்சத்திரயுக்தாயாம் சுபயோகஜபகரண யவங்குண சகல விசேஷ விசிஷ்டாயாம் அஸ்யாம் வர்த்தமானாயாம் மூர்த்திக்கு ஆவாகனம் பண்ணி அதுக்கு அர்ச்சனை பண்ணி அஷ்டோத்திரம் பண்ணி சுவாமிக்கு லலிதா சஹஸ்ரநாம பாராயணம் பண்ணி அதை அர்ச்சனை பண்ணி சுவாசினிகள்லாம் சேர்ந்து குங்கும அர்ச்சனை பண்ணி இவெல்லாம் பண்ணியிருக்கிறது பெரிய விஷயம்.
ஓம்கார் ஜோதி OMKAR Jyothi JOTHI JOTHI JOTH
தருணம் தான் நான் சொல்லுவேன். இதை ஆரம்பிக்கும் போது எனக்கு ஒரு பர்சன்ட் கூட தெரியாது. ஹோமம்னா போய் உட்காந்து பார்ப்பேன், சங்கல்பம் பண்ணுவேன், வருவேன். ஒரு ஹோமத்தை எடுத்து நடக்கிறது அப்படிங்கிறது வந்து சத்தியமா நான் பண்ணுவேன்னு என்னோட ஜென்மால நான் நினைச்சதே கிடையாது. அதுக்கு வந்து பாபா தான் அவ்வளோ இஷ்டம், அவ்வளோ மிராக்கிள்ஸ்.
Hyderabad.
அவர் ஒவ்வொரு விஷயமும் செய்யும்போது ஏன் செய்கிறாருன்னு எனக்கு பின்னாடி தெரியவே தெரியாது. அதுக்கப்புறமா ஒரு சில காலம் கடக்கும்போது தான் சிலவா வந்து சொல்லி நீ இதுக்காக பிறந்திருக்கியோன்னு சொல்லும்போது தான் நமக்கு தோணும், ஓ இதையும் நம்ம செய்யணும் போல் இருக்கு அப்படின்னு தெரிஞ்சுட்டு செய்யணும். என்னன்னா முதல்ல எங்க ஆட்காரர் வந்து அவர் வேண்டாம்னு சொன்னா என்னால பண்ண முடியாது.
அந்த குதிரை போர்டு
ஸோ அவர் ஓகேன்னு சொன்னாதான் என்னால இதை எடுத்து பண்ண முடியும். இது எப்படி சக்சஸ்ஃபுல்லா முடிக்கணுங்கிறதெல்லாம் எனக்கு தெரியாது.
எப்படி பார்த்துருங்க பார்த்துருங்க.
அது சுவாமி பார்த்துப்பார். ஆரம்பிக்கிறது மட்டும்தான் நான். ரெண்டாவது மாமா, ஏன்னா ஒரு விஷயம் நம்ம ஆரம்பிக்கிறோம்னா நம்மளுக்கு கைடன்ஸ் வேணும், என்ன பண்ணணும்னே தெரியாது.
சொல்லுங்க.
சுவாமி அதுக்குன்னே சிலவாளை கொடுப்பா. அது எங்க அப்பா ஸ்தானத்துல இருந்து நாராயண மாமா, அவர் சொல்லுவார், நான் செய்வேன். எந்த டேட்டுன்னு சொல்லுவார், அது சுவாமிகிட்ட வச்சு கேட்பேன், இந்த டேட்டு ஓகேவான்னு. அந்த டேட் இந்த டேட்டு தான் வேணும்னு அவர் சொல்லிட்டாருன்னா அந்த டேட் நானே இல்லைனாலும் அது கண்டிப்பா அது நடந்திருக்குமாங்க.
சக்கரை தண்ணி டம்ளர் எக்ஸ்ட்ரா இருந்தா.
ஏன்னா அது அவரோட சங்கல்பம் அப்படின்னு சொல்லிட்டு தான் ஆரம்பிக்கிறது. அடுத்தது ஒரு விஷயத்தை நம்ம எடுக்கிறோம், ஆனா நம்மளுக்கு நடுவுல வந்து சேருவா சில மக்கள் எல்லாம். அதுல வந்து இவர் ராஜகோபாலா அவர் வந்து சத்தியமா சொல்றேன், அவர் வந்து இப்படி ஒரு விஷயத்தை செய்வார்னெல்லாம் நான் சத்தியமா எதிர்பார்க்கல.
எல்லாம் ஓங்கி தட்டுங்க.
இதெல்லாம் பெருமாளோட அனுகிரகம்.
ஆமா, அதெல்லாம் எதிர்பார்க்கவே இல்லை. ஏன்னா நம்ம பண்றதை நம்ம பண்ணிட்டே இருப்போம்னு நினைப்பேன்.
அமைதியே வடிவான, அமைதியே உருவானவர்.
கை கோத்து நானும் இருக்கேன், தைரியமா பண்ணு அப்படின்னு சொல்றதுக்கு ஒரு ஆள் வேணும், கூட பிறந்தவா மாதிரி. அது அவர் இருந்தார். அடுத்தது நான் எங்கேயோ கிடக்கேன், இது எங்கேயோ இருக்கு, என்னால இங்க வந்து பண்ண முடியுமான்னு கூட எனக்கு தெரியாது. ஏன்னா நான் காத்தால எழுந்திருந்து 4 மணிக்கு கிளம்பினாதான் 6, 6:30க்கு இங்க வர முடியும். அப்படி நான் அங்கேருந்து வரும்போது அமிர்தம்மா ஒரு 4 நாள் முன்னாடி தான் எனக்கு பழக்கமானா, அதுவும் ராஜி மூலமா தான் பழக்கமானா. அவள்கிட்ட நான் நேற்றுக்கு தான் ஃபோன் பண்ணேன், ஏமா அதுக்கப்புறம் ஆளையே காணோம், அவர் வரலையாம்மா, அவர் பிஸியாக சுத்தின்னு இருக்காருமா, நீங்க தயவு செஞ்சு எங்களுக்காக வாங்கன்னு சொல்லி ரெக்வஸ்ட் பண்ணினேன். ஆனா இங்க வந்து பார்த்தா அவ்வளோ பிரம்மாண்டமாக்கியிருக்கா.
4 மணிக்கே வந்துட்டான்.
இந்த ஆமா எல்லாருக்கும் முன்னாடி அவளோட வயசெல்லாம் நம்மளாம் இருப்போமா எப்படி இருப்போம் தெரியாது, தூங்கிட்டு இருப்போமா இருக்கும்.
வெள்ளிக்கிழமை 4 மணிக்கே வந்துட்டான். நம்மளாம் வேற தூங்கினோம்.
70+ அவள்லாம்
அப்படி ஒன்றும் அப்படிலாம் ஒன்றும் வயசாகல, 60 தான் இருக்கும்.
இருங்கோ நடுவுல, இது என்னோட டைம், நீங்க நடுவுல பேசாதீங்க சரியா?
ஆ
இங்க வந்து பாக்குறேன் அவ்வளோ பிரம்மாண்டம், அவ்வளோ பிரம்மாண்டமா.
அப்புறம் பிரேக்கிங் டைம். உண்மை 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 உண்மையான சத்தியமான வார்த்தை.
அப்புறம் இப்படியெல்லாம் பண்ண முடியுமா ஒருத்தரால?
ஆமாம்,
இந்த இப்படி ஏஜை விட்டுடுங்க, பண்ணணும்னா ஆகிரகம் இருந்தாலும் சுவாமியோட அனுகிரகம் இருந்தாதான் இதை பண்ண முடியும். அது இங்க வந்து பார்க்கும்போது சுவாமியே வந்து உட்கார்ந்துருந்த மாதிரி இருந்தது.
சுவாமி மாப்பிள்ள மாதிரி வந்திருக்காரு.
அப்படியே எனக்கு அவ்வளோ சந்தோஷமா இருந்தது. ஏன்னா சுயம்பர கலா பார்வதி யாகம் நடத்துறது எத்தனையோ ஒரு பெற்றோர்களுக்கு நம்ம பண்ற கைங்கரியம் நினைக்கிறேன். ஏன்னா அவளோட குழந்தைகளுக்கு எப்போ கல்யாணம் நடக்குங்கிறது அவளோட பெரிய கனவா இருக்கும். ஒரு சூட்டபிளான ஒரு பொண்ணு கிடைக்க மாட்டாளா, ஒரு பையன் கிடைக்க மாட்டாளான்னு அவங்களுக்கு அவ்வளோ ஆர்வமா வெயிட் பண்ணிட்டு இருப்பா. அவளுக்கு நம்ம செய்யக்கூடிய சின்ன கைங்கரியம் என்னன்னா இந்த ஹோமத்தை நடத்துறது. அந்த ஹோமங்கிறது சின்ன காரியம் கிடையாது, பெரிய காரியங்கிறது எனக்கு தெரியும். ஆனாலும் அவளை பொறுத்தளவுக்கு அது அவளோட பெரிய லைஃப், அவளோட மொத்தத்தையும் சாக்ரிஃபை பண்ணி தான் அந்த குழந்தைகளை கொண்டு வரா இந்த லோகத்துக்கு. அவளுக்கு வேண்டி என்ன வேணுமோ செய்வா அந்த அம்மா அப்பா. அப்படி வந்தவாதான் நான் சொன்னேன் இல்லையா, நம்மளோட சாய் டிவோட்டிஸ். அவெல்லாம் என்னை நம்பி இவ்வளோ தூரம் எனக்கு வேண்டிட்டு செய்வான்னு சத்தியமா நினைக்கல. எங்கெங்கேருந்தோ இருக்கா, சவுத் ஆப்பிரிக்கால, போலந்துல, ஜெர்மனில. அவ்வளோ தூரம் அவ வந்து நம்மளை நம்பி செய்யறான். ஏன்னா தன்னோட குழந்தைக்கு செஞ்சா கூட எங்கேயோ இருக்கிற ஒருத்தர் நம்பணும்னு ஒரு அவசியமும் கிடையாது. நம்ம பக்கத்தாத்துல இருக்கிறவளை நம்புவோமா, இவன் ஏமாத்திடுவானோ இவன் செஞ்சிருவானோன்னு நினைப்போம். ஆனா அவ நம்ம மேல வச்சிருக்கிற நம்பிக்கை, அதுக்கு நம்ம ரொம்ப கடன் படுறோம்னு நினைக்கிறேன். அதுக்கு ரொம்ப உண்மையா இருக்கணும்னு நான் நினைக்கிறேன். இதெல்லாம் இவரால் மாத்திரம்தான் முடியும். கிட்டத்தட்ட எத்தனையோ குரூப்ல நம்ம சர்வீஸ் பண்ணினாலும் யாரையுமே பார்த்துருக்க மாட்டேன். இப்ப எனக்கு வேண்டி ஒரு போட்டோ எடுத்துருக்கால அகிலாஜியை கூட நான் இன்னைக்கு தான் பாக்குறேன்.
கொடுக்கலாம் கொடுக்கலாம் கொடுக்கலாம்.
அவெல்லாம் எங்க கூடயே டிராவல் பண்றவா. எத்தனை வருஷமா, 5-6 வருஷமா சர்வீஸ் பண்றோம் நாங்கெல்லாம். எங்கேயோ இருக்கிற டிவோட்டிஸ் வேண்டி நான் உட்காந்து சர்வீஸ் பண்ணிட்டு இருப்போம், பாராயணம் பண்ணுவோம், அவளுக்கு நல்லா இருக்கணும்னு ப்ரேயர் பண்ணுவோம், எல்லாம் பண்ணுவோம்.
அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, கொடுங்க. எனக்கு ஒரு 10 நிமிஷம் காஃபியை சாப்பிட்டுட்டு அப்புறமா.
அதெல்லாம் காரணம் என்னன்னா எங்களோட வேலையை முடிச்சுட்டு எங்க வேலையை அவர் பார்த்துக்கிறன்னு சொல்லிட்டு நாங்க அவளுக்கு வேண்டிட்டு செஞ்சுட்டு இருப்போம். அதனால எங்களோட வேலையெல்லாம் அவர் பார்த்துக்கிறார். எங்க வீட்டுல என்ன பிரச்சனை நடந்தாலும் என் குழந்தை மாடிப்படியிலேருந்து சைக்கிள்ல போறான்.
எஸ் எஸ்.
எப்படி போறான்? சைக்கிள்ல போறான். நான் வந்து சுவாமியோட முடியை வந்து பேக் பண்ணிட்டு இருக்கேன் எல்லா டிவோட்டிஸும் கொடுக்கறதுக்கு. போன இதுல முடிஞ்ச உடனே என் குழந்தை போறான், கடைசி படியிலேருந்து சைக்கிள் உருளுது.
மேலேருந்து உருண்டு விழுந்ததுன்னா நான் ஒரு நிமிஷம் நினைச்சிருப்பேன் இல்லையா, சுவாமி நான் உன்னோட வேலையை பார்க்குறேன், எனக்கு இப்படி பண்ணிட்டியே அப்படின்னு நான் நினைச்சிட்டேன்னா கொண்டு போய் பத்திரமா கீழே குழந்தைய விடுறாரு.
இருங்க இல்லை ஒன்றும் இல்லை, உங்களுக்கு யூடியூப் ஒன்று அனுப்பிச்சிருக்கேன், அதில் பாருங்கள் லைவு.
அது மேலே சைக்கிள் கிடக்கு, ஒன்றுமே ஆகலை.
ஆ
உட்காந்துருந்தவ கீழே விழுந்தாலே அடிபட்டு ஃப்ராக்சர் ஆயிடுது.
அது என்ன கோத்திரம் நட்சத்திரம் குழந்தைங்க கல்யாணம்
அந்த படியிலேருந்து டேப்பரா இருக்கிற படியில கீழே போய் விழறான், குழந்தைக்கு ஒன்றும் நடக்கல.
என்ன குழந்தை வேணுமா, கல்யாணம் ஆகிடுச்சா,
அதுக்கெல்லாம் என்ன காரணம்னா அவரோட வேலையை நம்ம செஞ்சோம்னா நம்மளோட வேலையை அவர் பண்ணுவார்.
நட்சத்திரம் தெரியுமா தெரியாதா?
நம்ம கூடயே இருந்து காப்பாற்றுவார். சத்தியமா சொல்றேன், நம்ம யாரு நம்புறோமோ அது நீங்க எந்த கடவுளை வேணா நம்புங்க, எந்த குருவை வேணா எடுத்துக்கோங்க, பேர் என்னமா வேணா வச்சுக்கோங்க, நம்பிக்கையை மட்டும் விட்டுறாதீங்க.
சரவணன் சரண்யாவா? சரி சரி இருங்க, நான் அப்படியே ஐயர்கிட்ட சொல்லிடுறேன், ஒரு நிமிஷம் இருங்க, கொடுக்குறேன்.
என்னால இது முடியாது, நான் அதை பண்ணி என்ன வர போறதுன்னு மட்டும் நினைக்காதீங்க.
ஆ
உங்களால் எல்லாமே முடியும், சுவாமியால் எல்லாமே முடியும். அவரை நம்புங்க, உங்களுக்கு நடக்கும். இது மட்டும் தான் நான் சொல்றேன். ரொம்ப thanks எல்லாருக்கும், ரொம்ப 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 thanks. இங்க வந்தவா எல்லாருக்கும் இவ்வளோ தூரம் வந்திருக்கு. கண்டிப்பா எல்லாருக்கும் நீங்க ஆசைப்பட்டது எல்லாம் கிடைக்கணுங்கிறது தான். Thank you so much.
ஓம் தத்புருஷாய வித்மஹே வக்ரதுண்டாய தீமஹி.
தன்னோ தந்தி பிரச்சோதயாத் ஸ்வாஹா. ஓம் யோகினி யோகினி யோகேஸ்வரி லோக பயங்கரே சகல ஸ்தாவர ஜங்கமஸ்தம முகுத முக ஹிருதய வசமாகர்ஷே ஆகர்ஷே நம ஸ்வாஹா.
ஓம் ஹ்ரீம் யோகினி யோகினி யோகேஸ்வரி யோகேஸ்வரி யோகபயங்கரி சகல தாவரசங்கமஸ்ய மோக ஹிருதயம் மம வசம் ஆகர்ஷய ஆகர்ஷய ஸ்வாஹா.
சரவணன் சரண்
அஹம் யஜாமகே சுகந்தி புஷ்டிவர்தனம் உர்வாருமந்தனாம் மிருத்யோர்முக்ஷீமாமிருதா ஸ்வாஹா. முருகனுக்கு
அரோகர். இது ஆக்சுவலாக இப்போ பார்த்தேன் இல்லையா, இது வந்து கண் திருஷ்டியை போக்குறதுக்கு உண்டானது. முருகனோட யஞ்ஞம் நடத்தும் போது இதை நம்ம யாக குண்டத்தில் போடுறது நம்மளுடைய வீட்டில் இருக்கக்கூடிய துர்தேவதைகள் இல்லை நெகட்டிவ் ஆஸ்பெக்ட்ஸ் எல்லாத்தையும் விலக்கிவிடும்.
கிருஷ்ணாய கோவிந்தாய கோபீஜனவல்லபாய பராய பரமபுருஷாய பரமாத்மனே
கிருஷ்ணாய கோவிந்தாய கோபி ஜனவல்லபாய பராய பரமபுருஷாய ஹர கர்ம மந்திர யந்திர தந்திர ஔஷத ஹஸ்திர சஸ்திராணி சங்கர சங்கரா மிருத்யோர்மோஜய மோஜய. ஓம் நமோ பகவதே மகாசுதர்சனாய தீப்ரே துவாராவிரதாய
லோகாபயாய சர்வவிஸ்வபரஹராய பரமபுராய பரஜோதிஷே நம ஸ்வாஹா ஸ்வாஹா.
ரமே ராமே மனோரமே சகஸ்ரநாம தத்துல்யம் ராமநாமரண்யே
சஹஸ்ரநாம தத்துல்யம் ராமநாம வரானனே.
ஓம் ஆஞ்சநேயாய வித்மஹே வாயுபுத்ராய தீமஹி தன்னோ ஹனுமத் பிரச்சோதயாத் ஸ்வாஹா. ஓம் ஆஞ்சநேயாய வித்மஹே வாயுபுத்ராய தீமஹி தன்னோ ஹனுமத் பிரச்சோதயாத் ஸ்வாஹா. ஓம்
ஆதி நட்சத்திர தேவதாபிய வாயவ்யே ஸ்வாஹா.
மாமா.
மாமா
வைபவமே. நல்ல சவுண்டா. சீதா கல்யாண வைபவமே.
మంగళం రాజీవ నయన త్యాగరాజాది వినుత.
புரியுது. என்ன வேண்டாம்.